வணக்கம் அன்பு நண்பர்களே. கேப்டன் விஜயகாந்த புரட்சி கலைஞர் அப்படின்னு நம்ம சொல்றது வழக்கம். அவருக்கு அந்த புரட்சி கலைஞர் அப்படிங்கக்கூடிய பட்டம் எப்படி கிடைச்சது, யார் கொடுத்தாங்க அப்படிங்கறத ரொம்ப ரத்தின சுருக்கமா இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க நம்ம நேரடியா வீடியோக்குள்ளேயே போயிடலாம். பொதுவா தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு அடைமொழி இருக்கும். சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே ரஜினிகாந்த், புரட்சி தமிழன் அப்படின்னு சொன்னாலே சத்யராஜ், சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே சரத்குமார், தளபதி அப்படின்னா விஜய், தலை அப்படின்னா அஜித்குமார். அவரே அதை வேண்டான்னு சொன்னா கூட தலை அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் அஜித்குமார் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. சியான் அப்படின்னு சொன்னாலே விக்ரம். அந்த வரிசையில புரட்சி கலைஞர் அப்படின்னு சொன்னாலே விஜயகாந்த் தான். விஜயகாந்துக்கு புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சதுக்கு பின்னாடியே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. பொதுவா ஒவ்வொரு நடிகருக்கும் இந்த பெயரை ஒவ்வொருத்தர் பட்டமா கொடுப்பாங்க. அந்த வகையில கேப்டன் விஜயகாந்துக்கு புரட்சி கலைஞர் பட்டத்தை கொடுத்தது அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் வேற யாரும் இல்ல, கலைப்புலி எஸ் தானு தான். கலைப்புலி எஸ் தானுவை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான படங்கள் எடுப்பாரு, அதிகமா செலவு பண்ணுவார். ஏன் ஆளவந்தான் தொடங்கி தனுஷோட அசுரன் வர ஒரு சமகாலத்திலையும் ரொம்ப அழகா கலக்கிட்டு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் தான் கலைப்புலி தானு. அவருக்கு ரொம்ப பிடித்த நடிகர்கள்ல ஒருத்தர் தான் விஜயகாந்த். விஜயகாந்தை வச்சு அவர் நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அந்த வகையில திடீர்னு அவர் ஒரு நாள் இவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு விரும்பினார். அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, மணலி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில விஜயகாந்துக்கு ஒரு ரசிகர் மன்றம் திறக்கிறாங்க. அந்த காலத்துல விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை அனுமதிக்கிறது இல்ல, நற்பணி மன்றம் அப்படிங்கிற பேர்ல தான் வைப்பாரு. அப்ப அந்த நற்பணி மன்றத்தினுடைய திறப்பு விழாக்கு விஜயகாந்த் போயிருந்தாரு, கலைப்புலி தானு போயிருந்தாரு, விஜயகாந்தினுடைய நெருங்கிய நண்பராக இருந்த ராவுத்தர் போயிருந்தாரு, ராம் பிரசாத்ங்கிறவர் போயிருந்தாரு. இந்த 4 பேரும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. அப்ப விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துக்கு பெயர் பலகை வைக்கணும். அப்பதான் தானு சொல்றாராம், உங்களுக்கு ஒரு பட்டம் வச்சிருவோம், எனக்கு என்ன பட்டம் வைக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படிங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம், எப்படி இந்த பெயரை உருவாக்குனீங்க அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு கலைப்புலி தானு சொல்லிருக்காரு, எனக்கு தீவிரமா கருணாநிதியை பிடிக்கும், நான் தீவிரமான கருணாநிதி தாசன்னே என்னை சொல்லிடலாம், அதனால நான் கலைஞர் மு கருணாநிதிங்கிறதுல இருந்து கலைஞர் எடுத்தேன். அப்ப அந்த புரட்சி எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவரு திரும்பி கலைப்புலி எஸ் தானு சொல்றாரு, புரட்சி நடிகரா இருந்து இன்னைக்கு புரட்சி தலைவரா உயர்ந்துட்டாரு எம்ஜிஆர். மக்கள் மனசுல அவருக்கு நீங்காத இடமும் கிடைச்சிருச்சு. அதனால அவர்கிட்ட இருந்து அந்த புரட்சி எடுத்திருக்கேன், கருணாநிதி கிட்ட இருந்து கலைஞர் எடுத்திருக்கேன், ரெண்டையும் சேர்த்துதான் உங்களுக்கு புரட்சி கலைஞர் அப்படின்னு பெயர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். கலைப்புலி எஸ் தானு வச்ச அந்த பெயரு விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு நீண்ட காலமா நிலைச்சு நிக்குது. இன்னைக்கும் மக்கள் மனசுல புரட்சி கலைஞர் அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்டே விஜயகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் அரசியல் களத்துக்குள்ள வந்த உடனே எப்படி கலைப்புலி தானு புரட்சி தலைவர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து புரட்சி எடுத்தாரோ அதே மாதிரி அரசியல் களத்துக்குள்ளேயும் தனக்கு எம்ஜிஆர் அடையாளம் வேணுங்கிறதுனால விஜயகாந்த் தன்னுடைய பெயரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிச்சார். இது மட்டும் இல்லாம விஜயகாந்த் கல்யாணம் பத்தியும் ஒரு ரகசியத்தை உடைச்சிருந்தாரு கலைப்புலி தானு. அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயகாந்துக்கு பொண்ணு பாக்குற படலத்துல நான் கூட இருந்தேன். கல்யாண லெட்டர் கொடுக்கறதுக்கு கருணாநிதியை தேடி போனோம். கருணாநிதி அவர்கள்ட்ட போய் நாங்க எங்களுடைய கல்யாண லெட்டரை விஜயகாந்துடைய கல்யாணத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு உடனே, எந்த தேதியா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாரு கலைஞர். உடனே விஜயகாந்த் ஒரு 3 தேதியை சொன்னாரு. இந்த 3 தேதியில நீங்க என்னைக்கு டேட் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்க வச்சிடறோம் அப்படின்னு சொன்னாரு. உடனே இல்ல இல்ல 3ல உனக்கு என்ன வேணும்னு சொல்லியா நான் டேட்டு தரேன் அப்படின்னு சொன்னாரு கலைஞர் அப்படின்னு கலைப்புலி எஸ் தாணு அண்மையில ஒரு நேர்காணல்ல தெரிவிச்சிருந்தாரு. அந்த வகையில கருணாநிதி அவர்களே நேரடியா மதுரைக்கு வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்தினுடைய கல்யாணத்திலையும் தலைமையேற்று திருமணத்தையும் நடத்தி வச்சிருந்தார். அப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு புரட்சி கலைஞர் பட்டம் கிடைச்சவருடைய பின்னணியே ரொம்ப சுவாரஸ்யமானது. இன்றைய நாள் முழுவதும் நம்ம கேப்டன் வாழ்க்கையில நடந்த இது மாதிரியான குட்டி குட்டி சுவாரஸ்யங்களை தான் பார்க்க போறோம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். நன்றி, வணக்கம்.